நண்பா, இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒரு இடத்துக்கு லோடு வந்து இறக்க வந்துக்கிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதான் வந்து இடம், நம்ம லோடு கொட்ட போகிற இடம். இதான் வழித்தடம். நண்பா, அந்த கல்லோட வேல்யூ எவ்வளோ தெரியுமா? இந்த கல்லோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா, எம்சாண்டு, ஜல்லி, 6 mm, 20 mm எல்லாமே இந்த கல்லோடு தான் நம்ம அரைப்பாங்க. இந்த கல் வந்து சாதாரணமாக கல் நினச்சிக்காதீங்க. இதால் தான் நம்ம வந்து வீடு கட்டுறது, வீடு சம்மந்தப்பட்ட எல்லா பொருளுமே இந்த கல்லால் தான் தயாராகுது. அப்படியே நம்ம வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்து நேக்கிறோம். வரும்போது இதுதான் அந்த வழித்தடம். அந்த வழியில் நம்ம வந்து இருப்போம் அப்படியே. அப்போ அந்த கல்லோட வேல்யூ என்னென்னா, கொஞ்சபட்சம் எல்லா யூஸுமே வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே அந்த கல்லால் தான் உருவாகுது. எம்சாண்டு, ஜல்லி இந்த மாதிரி. இது வந்து நம்ம அந்த கல் தோண்டி எடுத்துகிட்டு போவாங்கள்ல, அந்த இடம் நண்பா இது. ஆனால் சொல்லுவாங்களே, ஒரு 5 வருஷம் அப்படி அக்ரிமெண்ட் போடுவாங்களே, அந்த ஒரு இடம். இது வந்து 5 வருஷத்துக்கு மேலே முடிஞ்சு போச்சு. அதோட இது ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம அப்படியே வந்தோன்னா நம்ம வண்டியாண்ட வரோம். நம்ம வண்டியை வந்து அந்த பொருள் தான் நம்ம வண்டி ஏற்றின்னு வந்துக்குது. இந்த இருக்குதுல கல், இது பேர் வந்து செக்குன்னுவாங்க, செக்க கல்லுன்னுவாங்க. அந்த கல் தான் நம்ம எடுத்துன்னு வந்துக்கிறோம். அந்த கல் வந்து ஏற்றும் போது நமக்கு சும்மா வரப்போகிறதுக்கு அதுக்கேற்ற பர்மிட் இருந்தால் மட்டும்தான் அந்த கல் கொடுப்பாங்க. சரிங்களா? அப்படியே நம்ம வண்டியாண்ட வரோம். அந்த மஞ்சள் கலர் இருக்குதுல்ல, அதான் நம்ம வண்டி, பாரத் பென்ஸ் ஸ்ரீராம்னு இருக்கும். அதான் நம்ம வண்டி. இதெல்லாம் வந்து வெளி வண்டிங்க. அப்படியே நம்ம எங்கே கொட்ட போகிறோன்னா, நம்ம கொட்டுற இடம் வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். ரொம்ப ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக பேக்லேயே தான் போகணும், பின்னாடியே தான் போகணும். இது வந்து ரெட் மிக்ஸுன்னுவாங்க, இந்த ரோட்டு வழியாக கொட்டுவாங்கள்ல, அதோட மெட்டீரியல் இது. இந்த இருக்குதுல அந்த வழித்தடம், இந்த வழித்தடத்தில் தான் நம்ம வந்து பேக்கில் ரிவேர்ஸ்லேயே போகணும். பேக்கில் ரிவேர்ஸ்லேயே போனால் மட்டும்தான் நம்ம மேலே போய் கொட்ட முடியும். அதேமாரி அனுபவம் இல்லாத டிரைவருக்கெலாம் இந்த வேலைக்கு வராதிங்க. ஏன்னா எல்லாம் ரொம்ப ரிஸ்க்கான இடம். அனுபவப்பட்டவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு வரணும். சரிங்களா? அதெல்லாம் நானும் கார் ஓட்டுறேன், பஸ் ஓட்டுறேன், இந்த வேலைக்கு வந்தால் என்னை ஓட்டுவேனா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. கொஞ்சம் சர்வீஸ் உள்ள டிரைவர் மட்டும்தான் இந்த வேலைக்கு எடுப்பாங்க. ஏன்னா இது ரொம்ப ரிஸ்க்கான வேலை இல்லைங்களா? அது இந்த இடத்துல தான் நம்ம வந்து கொட்டுறோம், லோடு கொட்ட போகிறோம், அங்கே தான் கொட்டுவோம்.
அதனால் வந்து இது பக்கத்துலேயே வந்து அப்படியே அந்த எடுத்தாங்கல்ல, ஆல்ரெடி தோண்டி வச்சுருந்தாங்களே கல் பாறை, கல் குவாரி, அந்த மாதிரி ஒரு இடம். ஃபுல்லாக தண்ணி தேங்குது. அதனால் இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் வரும்போது கொஞ்சம் கவனமாக உஷாராக வண்டி ஓட்டணும். சப்போஸ் நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சால் மட்டும்தான் இங்கே வரணும். இதோட இந்த விலாகை முடிச்சுக்கோம் நண்பா.